ஆனா இந்த நல்ல ஒரு சூழ்நிலையில நீங்க வளர்ந்துருக்கீங்க. சார் சொன்னது போல நம்ம நிறைய வசதி படைச்சவங்களோ பெரிய பணக்காரர்களோ ராயல் ஃபேமிலியில யாருமே இல்லை. எல்லாருமே சரி நடுத்தர குடும்பத்துல உள்ளவங்க, ஏழை மக்களா நம்ம இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம பள்ளிக்கூட ஆசிரியர்கள் மிகப்பெரிய பொறுப்புணர்வோட உங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. நீங்க போகக்கூடிய இடங்களெல்லாம் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு கல்லூரிகள், இன்னும் மேல்நிலை பள்ளி படிப்புகள்லாம் நீங்க படிக்கும்போது எந்த பள்ளிக்கூடத்துல நீங்க படிச்சு வந்தீங்க, யார் உங்க அப்பா அம்மா, அந்த பள்ளிக்கூடத்துடைய ஆசிரியர்கள் பேர் என்ன, அந்த பள்ளிக்கூடத்துடைய தாளாளர் யாரு, அந்த பள்ளிக்கூடத்துடைய தலைவர் யாரு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிற அளவுக்கு நம்மளுடைய மாணவர்களும் சரி மாணவிகளும் சரி நீங்க நெஞ்சு நிமிர்ந்து நீங்க வந்து அவங்களுக்கு பதில் சொல்லணும். அல்ஹிலால் முஸ்லீம் நடுநிலை பள்ளியில நாங்க படிச்சோம். எங்களுடைய தலைமை ஆசிரியர் நடராஜன் சார், மற்ற என்னென்ன ஆசிரியர்கள் இல்லை, எங்க கிளாஸ் ஆசிரியர், எங்க பள்ளிக்கூட தலை கரஸ்பாண்டன்ட் அந்த உட்காந்துருக்காங்க, பெரியவர் ஐயா உட்காந்துருக்காங்க, தலைவர் நாங்க இருக்கோம், பள்ளிக்கூட கமிட்டி இருக்கிறோம். அந்த வளாகத்துல நாங்க அப்படிலாம் ஓடி ஆடி விளையாடணும். நாங்க பிரிவு உபச்சார விழாவுக்காக நாங்க இந்த மாதிரி ஃபங்க்ஷன் செஞ்சோம். இப்ப நைன்த்து வந்திருக்கிறோம், எங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது பள்ளி படிப்பு விஷயத்துல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன செய்யணும், நம்பர் ஒன் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸா நீங்க இருந்து சிறப்பா நீங்க வந்து உங்களுடைய படிப்பை மேல மேல தொடர்ந்து போகணும். இடைநில்லா கல்விங்கக்கூடிய சர்வ சிக்ஷா அபியான் சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் இந்திய அரசும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல எந்த விதமான நிறுத்தலும் இல்லாம நீங்க மேல மேல படிச்சு பெரிய நல்ல கல்வி கல்விமான்களா கல்வியாளர்களா நீங்க மாறணும். அதுக்காக தான் இந்த இந்த உபச்சார விழா வந்து ஏதோ சாப்பிட்டோம், ஏதோ ஃபங்க்ஷன் வச்சோம், நம்ம பிரிஞ்சு போயிட்டோம்னு இல்லாம இதோட முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்ததெல்லாம் நீங்க கவனிச்சிருப்பீங்க. நீங்க போற இடம் வந்து.